Hello all, very very warm welcome to our channel Cine Corner. இன்னைக்கு நம்ம Cine Corner பாட்காஸ்டிங்ல 1990ல ரிலீஸ் ஆன ட்ரீம்ஸ் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். அக்கீரா குரோசாவாவுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த படம் தான் இந்த ட்ரீம்ஸ். நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ட்ரீம்ஸ்ன்றது வந்து கட்டாயமா வரும், வரக்கூடிய ஆளுங்களே வந்து இருக்க மாட்டாங்க. அப்படி நம்ம அக்கீராக்கு வந்த கனவுகளை வச்சுதான் இந்த படம் வந்து அவர் எடுத்திருப்பாரு. அவருக்கு வந்த 8 கனவுகளை வச்சு இந்த படத்தை வந்து இயக்கியிருப்பாரு. அந்த 8 கனவுகளை 8 ஷார்ட் பிலிமா அவர் வந்து ரிலீஸ் பண்ணி இருக்காரு. எப்படி ஒரு கனவை வந்துட்டு நம்ம படமா ஆக்க முடியும் அப்படின்றத வந்து இவர்கிட்ட வந்து இப்ப இருக்கக்கூடிய நிறைய டைரக்டர்ஸ் வந்து கத்துக்கலாம். அதே மாதிரி இந்த படத்தை வந்து நிறைய பிலிம் ரிலேட்டடா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து இதை போட்டு காட்டியிருப்பாங்க. ஏன்னா ஒரு படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளான ஒரு படம் தான் வந்துட்டு இந்த ட்ரீம். அவருக்கு வந்த 8 கனவுகள் எல்லாமே வந்து இயற்கையா பேஸ் பண்ணியான கனவுகளா தான் இருக்கும். அதுல முதல் கனவு the sunshine throughout the rain. இந்த கனவு எப்படி இருக்கும்னா, அவருடைய சின்ன வயசுல வந்து அவர் நடந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த படத்தை வந்து காட்டியிருப்பாரு. சின்ன வயசுல வந்துட்டு அவங்க வீட்டுல வந்து ஒரு மழை பெய்யும், வீட்டுக்கிட்ட மழை பெய்யும் போது அந்த ஊர்ல வந்து யாருமே வந்து மழை பெய்யறப்ப வெளியே போக மாட்டாங்க. இது ஒரு ஜாப்பனீஸ் ஃபேண்டசி மூவினே அப்படி வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஜாப்பனீஸ்ல வந்து ஒரு சில காலகட்டங்கள்ல நடந்த ஒரு விஷயம் தான் வந்து இந்த படம். அவருடைய சின்ன வயசுல வந்துட்டு மழை பெய்யும் போது அந்த ஊர்ல இருக்கவங்க யாருமே வந்துட்டு வெளியே போக மாட்டாங்க. அவங்க அம்மா கிட்ட போய் அவன் வந்து கேட்பான், ஏமா யாருமே மழை பெய்யும் போது வந்து வெளியே போக மாட்டாங்க, நான் போய் எனக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கீரா வந்து கேட்பாரு. கேட்கும் போது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கிட்ஷோர் அப்படின்ற ஒரு ஃபாக்ஸுக்கு வந்து இந்த மழை டைம்ல தான் வந்து கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணத்தை வந்து நம்ம யாருமே வந்துட்டு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் ஊர்ல இருக்க யாருமே போயிட்டு மழை டைம்ல வந்து வெளியே வர மாட்டாங்க, தப்பி தவறி கூட அந்த கல்யாணத்தை வந்து நம்ம பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. கிஷோர் அப்படின்றது வந்து ஜாப்பனீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு புராண கதையில வரக்கூடிய ஒரு நரி. இப்ப நம்ம வந்து நரோட்டோலாம் பாக்குறோம் இல்லையா, நரோட்டோல ஒரு ஃபாக்ஸ் காட்டுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு நரிக்கு மழை டைம்ல வந்து கல்யாணம் நடக்கக்கூடியதா ஒரு அங்க ஒரு இது நடக்கும். அப்படி வந்து இவன் வந்து யோசிப்பான், அப்படியே வந்து நம்ம வெளியே போக கூடாது, நம்ம வெளியே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாம மழை பெஞ்சிட்டு இருக்கும் போதே வந்து இவன் வந்து வெளியே போய் பார்ப்பான். வெளியே போகும்போது இவன் கொஞ்சம் காடு அதெல்லாம் தாண்டி போகும்போது ஒரு இடத்துல வந்து எல்லாம் நரி மாஸ்கை போட்டுட்டு வந்து ஒரு பாக்ஸை தூக்கிட்டு பொறுமையா நடந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. பேச மாட்டாங்க, யாரோடையும் யாரும் வந்து பார்த்துக்க கூட மாட்டாங்க. அப்படியே அமைதியா வந்து ஒரு ஊர்வலம் மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அந்த காட்டுல வந்து நடந்து போயிட்டே இருப்பாங்க. இவன் ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒளிஞ்சு அவங்களே பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்துட்டே இருக்கும்போது அங்க இருக்கவங்க எல்லாம் இவனை பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. முறைச்சிட்டே இருக்கும்போது இவன் அங்க இருந்து பயந்து, இவன் சின்ன பையன் இல்லையா, பயந்து வீட்டுக்கு குடுகுடுன்னு ஓடிட்டு வரும்போது கரெக்டா அவங்க அம்மா வந்து வாசல்ல நிப்பாங்க. நீ எங்க போயிட்டு வர, உன்னை வந்து மழை இருக்கும் போது நான் வெளியே போக கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, ஏன் போயிட்டு வந்தேன்னு சொல்லி இவனை மிரட்டுவாங்க. மிரட்டும் போது இவன் என்ன சொல்லுவான்னா, இல்லம்மா எனக்கு ஆசையா இருந்துச்சு, நான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னுவான். நீ வந்து ஃபாக்ஸோட கல்யாணத்தை பாத்தியா அப்படின்னு வந்து கேட்டோன்னே இவனுக்கு அதுதான் ஃபாக்ஸோட கல்யாணமா என்னன்றதெல்லாம் வந்து இவனுக்கு தெரியாது. ஸோ வித்தியாசமா ஒண்ணு நடக்குது அப்படின்னோன்னா இவன் வந்து அதுதான் ஃபாக்ஸோட கல்யாணம் அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆமாமா நான் பார்த்தேன் அப்படின்னோன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து என்ன பண்றதுன்னே புரியாது. இவனை மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குடும்பத்துக்கே வந்து நீ பாவம் சேர்க்க ஆரம்பிச்சிட்ட, பாவத்தை சேர்த்துட்ட, அதை வந்து நீ தான் வந்துட்டு கழுவணும் அப்படிலாம் சொல்லி நிறைய பேசிட்டு ஒரு வாளை வந்து அவன் கையில கொடுப்பாங்க. இதை வந்து நீ ஃபாக்ஸ் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும், நான் தெரியாம வந்து பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாதான் வந்து நம்ம ஃபேமிலியே வந்துட்டு பொழைப்போம், இல்லைன்னா வந்து நம்ம செத்துருவோம் அப்படிலாம் இவனை வந்து பயமுறுத்துவாங்க. ஆனா இவனுக்கு வந்து ஃபாக்ஸோட கல்யாணத்தை தான் பார்த்தோமா அப்படின்றதே வந்து ஒரு டவுட்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் யாருக்கிட்ட போய் சாரி கேட்கறது, எனக்கு என்னன்னு தெரியலமா, ஃபாக்ஸை நான் எங்கம்மா தேடி போறதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கேட்பான். கேட்கும் போது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு மலை இருக்கு இல்லையா, மலை ஓரமா வந்துட்டு இயற்கையில வந்துட்டு வானவில் வரும், கலர் கலரா வானவில் வரும். அந்த வானவில் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஃபாக்ஸ் வரதா வந்துட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ நீ வந்து அந்த மாதிரி வர இடத்துக்கு வந்து தேடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட வந்து அவங்க அம்மா வந்து அந்த பையன்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இவனும் வந்து ரொம்ப நேரமா வந்து அவங்க இருக்கிற இடம் எப்படி இருக்கும்னா காடு இருக்கும், காட்டுக்கு நடுவுல இவங்க வீடு இருக்க மாதிரி தான் இருக்கும். அண்ட் இவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நிறைய கார்டன்ஸ் வந்து இருக்கும். ஏன் இந்த கார்டன் சொல்றேன்னா செகண்ட் பார்ட்ல வந்து அந்த கார்டனை வச்சுதான் வந்து இந்த மூவியே வந்து ரன் ஆகும். ஸோ அந்த கார்டன் இருக்கும், இவங்க வீடு வந்து தனியா இருக்கும். இவன் அங்க இருந்து வந்து நிறைய மலை காடு அதெல்லாம் கடந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா ஒரு பச்சை பசேர்னு ஒரு காடு இருக்கும், பூக்கள்லாம் வந்து பூத்து குலுங்கும். கரெக்டா அந்த இடத்துல வந்துட்டு வானவில் வரும். வானவில் வந்தோடனே இவன் வந்து கத்தியை வச்சுட்டு நிப்பான். ஆனா ஃபாக்ஸ் வரும்னு சொல்லி பார்ப்பான். ஆனா அதுக்குள்ள வந்து அவனோட ட்ரீம் முடிஞ்சு அந்த ஷார்ட் ஃபிலிமும் வந்து அந்த பார்ட் வந்து முடிஞ்சிரும். நம்மளுக்கு வந்து என்ன சொல்ல வராங்க இது மூலயமா அப்படின்றதும் வந்து நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நம்ம வந்து கனவு காணுவோம், அந்த கனவு எல்லாமே முற்று பெற்றுச்சா, அது எண்டுக்கு வந்துருமா, எண்டு என்ன, கன்க்ளூஷன் என்ன நம்மளுக்கு தெரிஞ்சிருமான்னு கேட்டா கிடையாது. எல்லா கனவுமே வந்து அப்படி முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு கனவு தான் வந்து நம்மளுக்கு கன்க்ளூஷன் என்னன்றது வந்து தெரியும். பாதி கனவுலயே நம்ம வந்து எழுந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அவன் ஃபாக்ஸ் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டானா, ஆறு அவங்க குடும்பம் என்னாச்சு அப்படின்றதெல்லாம் வந்து எதுவுமே தெரியாது. அதோட இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து முடிச்சிருவாங்க. அண்ட் அடுத்தது இந்த ட்ரீம்ஸ்ல இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட் என்னன்னா தி பீச் அகாச் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு கார்டன் இருக்கும். இவங்க வீட்டுல வந்துட்டு கொலு மாதிரி ஒரு செட்டப் வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம நாட்டுலலாம் வந்துட்டு தமிழ்நாட்டுலலாம் வந்து கொலு இருக்கு இல்லையா, கொலு மாதிரி அவங்களுடைய ஜாப்பனீஸ்ல வந்துட்டு அவங்க கும்பிடக்கூடிய தெய்வங்கள் ஆர் வந்து ஒரு பொம்மைகள்லாம் வச்சு படிக்கட் படிக்கட்டா வச்சு அவங்களுக்கு வந்து வழிபாடுகள்லாம் நடத்துவாங்க. அந்த இடத்துல வந்து வித்தியாசமா ஒரு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு வந்து எல்லாருமே அங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ஒயிட் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டு ரெட் கலர்ல வந்து பேண்டெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படிதான் இருப்பாங்க. அந்த பொண்ணு மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்டா பிங்கிஷா இருக்கா. அந்த பொண்ணை வந்து துரத்திக்கிட்டே இவன் வந்து போறான். அந்த பொண்ணு இவளை பார்த்ததும் வந்து ஓட ஆரம்பிச்சிருது. அது ஓடி போயிட்டே இருக்கு, இவனும் போயிட்டே இருக்கான். நிறைய காடு அதெல்லாம் தாண்டி போறாங்க. போனதுக்கு அப்புறம் வந்து இவங்களோட கார்டன் வரும். அந்த கார்டன்ல போயிட்டு ஒரு குன்று மாதிரி இருக்கும், அது மேல வந்து ஏறிட்டு போவா. ஏறி போய் அங்க நிக்கும் போது வந்துட்டு அவ திடீர்னு வந்து காணாம போயிடுவான். இவனுக்கு வந்து எதுவுமே புரியாது. பார்த்தா திடீர்னு அவங்க வீட்டுக்குள்ள இருந்த அந்த கொலுக்கு வச்சிருந்த பொம்மைலாம் வந்துட்டு அவங்களுடைய கார்டன்ல வந்து நிற்கும். எல்லாமே வந்து நின்னுகிட்டே இருக்கும். இவனுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாது, பயந்துருவான். பயந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இவன் பயந்துட்டான், இவன் வந்து அழுவ ஆரம்பிச்சிருவான். அழுவ ஆரம்பிச்சோன்னா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏன் வந்து அழுகுறேன்னொன்னே அவங்க வந்து சொல்லுவாங்க, இல்ல நான் வந்து உங்க வீட்டுல வச்ச பீச் மரங்கள், அந்த அவங்க ஊர்ல வந்து அந்த பீச் மரங்கள் தான் வந்து ஃபேமஸ். இப்பயும் வந்து நம்ம நாட்டுல இருந்து ஒரு சில கிளைமேட் வரும்போது வந்து நிறைய பேர் வந்து ஜப்பான் போவாங்க. ஏன்னா அங்க வந்து ஒரு பூ வந்து பூக்கும் அந்த மரத்துல, அது அந்த பீச் கலர்ல வந்து ஒரு ஃப்ளார் பூக்கும். அந்த பூ வந்து ஒரு சில கிளைமேட் அப்பதான் வந்து அங்க பூக்கும். அதுக்காக இங்க இருந்து நிறைய பேர் வந்து அதை பாக்குறதுக்காக டூரிசமா போவாங்க. ஸோ அந்த மரத்தோடைய ஆட்கள் தான் அவங்களாம். அந்த மரத்தை வந்து நீங்க வந்து வேணுன்றப்ப எங்களை வந்து வளர்த்தீங்க, இப்ப எங்களை வந்து அழிச்சு சாவடிச்சிட்டீங்க, நாங்கெல்லாம் எங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட கஷ்டத்தை வந்து சொல்லுவாங்க. அந்த பீச் மரம் வந்து ஒரு மனிதரா மாறி வந்த மாதிரி அவங்களுடைய கனவுல வந்து அது வந்து தெரியும். இவனுக்கு வந்து அழுவ ஆரம்பிச்சிருவான். அழுவ ஆரம்பிச்சோன்னா அவங்களுக்கு வந்து இவனை சமாதானப்படுத்தணும், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு மரங்கள்லாம் ஆடும் இல்லையா, அந்த மாதிரி அவங்களும் வந்துட்டு டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடும்போது கரெக்டா வந்துட்டு பூக்கள்லாம் வந்து மேல கொட்டும். இவன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், எனக்குமே வந்துட்டு பீச் மரம்னா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க வீட்டுல வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் வெட்டாதீங்க வெட்டாதீங்கன்னு சொல்லிட்டு, அவங்க தான் அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டாங்க, எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்க டான்ஸ் ஆடி அவன் மேல வந்து அந்த பூக்கள்லாம் கொட்டும். இவன் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்பான். திடீர்னு வந்து பூக்கள்லாம் ஸ்டாப் ஆயிடும். அவங்களும் வந்து காணாம போயிடுவாங்க. காணாம போயிட்டோம்னா மறுபடியும் வந்து அவங்க எல்லாமே ஆட்களா இருந்தவங்க எல்லாமே வந்து பீச் மரமா வந்து வளர்ந்துருப்பாங்க. திரும்ப அந்த பொண்ணு வருவா அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து. இவன் வந்து அந்த பொண்ணு கிட்ட போவான். அந்த பொண்ணு வந்து திடீர்னு மறைஞ்சு போயிடுவான். அந்த பொண்ணு மறைஞ்சு போனதுக்கு அப்புறம் வந்து அந்த மரங்கள்லாம் பழையபடியே வெட்டப்பட்ட நிலையில இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாறிடுவாங்க. இவனும் வந்து எழுந்துருவான். அந்த ட்ரீம் வந்து முடிஞ்சிரும். இந்த ட்ரீம் மூலயமா என்ன சொல்ல வராங்களா, மரங்களெல்லாம் வந்து வெட்டக்கூடாது, மரங்களுக்கும் வந்து ஒரு உயிர் இருக்கு அப்படின்றத காட்டுற விதமா தான் வந்து இந்த ஒரு எபிசோட வந்து அவர் எடுத்திருப்பாரு. அண்ட் வந்து தேர்ட் எபிசோட் என்னன்னா தி பிளிச் அப்படின்னு சொல்ற எபிசோடு. இது என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு மனிதர் வந்து இது வரைக்கும் வந்து சின்ன வயசு அக்கிராவா வந்து நம்ம பார்த்திருப்போம். ஒரு 10 வயசு ஒரு 8 வயசு அக்கிரா தான் வந்து ட்ரீம்ல வந்து டிராவல் ஆயிட்டு இருப்பாரு. தேர்ட் எபிசோட்ல வந்து ஒரு வயசான அக்கிராவா வந்து காட்டியிருப்பாங்க. ஏன்னா இந்த படத்துல எல்லாரும் வர இவரோட ட்ரீம்ஸ் இல்லையா, ஸோ வர கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து அக்கிராவா தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு வயசான அக்கிராவா, ஒரு 40 வயசு ஒரு 35 வயசு வச்சுக்கலாம், அந்த அக்கிராவா வந்து இந்த எபிசோட்ல வந்து காட்டியிருப்பாங்க. ஒரு பனி பொழியக்கூடிய ஒரு மலையில வந்துட்டு ஏறிட்டு இருப்பாங்க. இவர் கூட வந்துட்டு ஒரு 4 பேர் வந்து சேர்ந்து ஏறிக்கிட்டு இருப்பாங்க. ஏறிட்டு இருக்கும் போது பனி வந்து பயங்கரமா பொழிய ஆரம்பிச்சிடும். இவங்களால பிரீத் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது மேல நடந்து போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். திடீர்னு ஒரு புயல் மாதிரி காத்து வரும். காத்து வந்தோடனே எல்லாருமே வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. கீழே வந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளால பிரீத் பண்ண முடியாது. அடுத்து வரக்கூடிய புயலால அந்த பனியெல்லாம் நம்ம மேல மோதி நம்ம வந்து இறக்குறதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கும் அந்த டைம்ல. ஸோ இவங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்ததும் திடீர்னு வந்து அந்த டைம்ல வந்து ஒரு பொண்ணு வந்து அவ கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். அக்கிரா கண்ணு முன்னாடி. அக்கிராவை வந்து எழுப்புவாங்க, நீ வரக்கூடிய இடத்துக்கு வந்து வந்துட்ட, உங்க கேம்புக்கு போறதுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் நீங்க நடந்தா வந்து போதும், ஸோ வந்து நீ சோந்துராத, எழுந்துரு எழுந்துருன்னோடனே அக்கிரா வந்து மயக்கத்துல இருந்து டக்குன்னு எழுந்துருவாரு. எழுந்தோன்னா அந்த பொண்ணு யாருமே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் வந்து அக்கிரா நினைச்சிருப்பாரு. அப்புறம் அவங்க போயிட்டு நீங்களாம் உயிரோட இருக்கீங்களா, உங்களுக்கு அசைவு இருக்கா, ஏந்திருங்க ஏந்திருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பூஸ்ட் பண்ணி அவங்களுக்கு மோட்டிவேஷன்லாம் கொடுத்து அந்த இடத்துக்கு போய் கரெக்டா அவங்க இருக்கக்கூடிய அந்த ஷெட்டில்ல போயிட்டு அவங்க வந்து சேருவாங்க. ஸோ இதுதான் வந்து தேர்டு அவருடைய ட்ரீமா இருக்கும், தேர்ட் எபிசோடா வந்து இருக்கும். இதுக்கப்புறம் ஃபோர்த் எபிசோட் என்ன அப்படின்னா தி டனல். டனல் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஒரு இது இருக்கும், குகை மாதிரி இருக்கும் சின்னதா, அதுக்குள்ள நடந்து போற டனல் நம்மளுக்கு தெரியும் இல்லையா. அந்த டனல்ல வந்து ஒரு ஆஃபீஸர் வந்து நடந்து போயிட்டு இருப்பாரு. அவர் பார்க்கும்போது, அவரோட ட்ரெஸ்ஸை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் அவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டனல் வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து குலைச்சிக்கிட்டே இருக்கும். இவர் அந்த நாயை பார்த்து பயந்து வேகமா நடந்து போயிடுவார். போயிட்டே இருக்கும்போது பின்னாடி ஒருத்தன் வந்துட்டு வருவான். பின்னாடி வரவனும் வந்துட்டு இவன் கூட ஒர்க் பண்ண ஒரு சோல்ஜரா இருப்பாரு. அந்த சோல்ஜர் வந்து எப்படி இருப்பாருன்னா, மூஞ்சி வந்து ப்ளூ கலர்ல, கண்ணுலாம் மட்டும் அப்படியே பிளாக்கிஷா வருவாரு. வந்ததும் வந்து இவர் வந்து கேட்பாரு, நீ வந்து இறந்து போயிட்ட தானே. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா மிலிட்ரி ஆர்மி ஆஃபீஸ்ல இருந்து இருக்கவங்க. செகண்ட் வேர்ல்டு வார்ல வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு போராடின வீரர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவரு தான் அதோடைய ஹெட்டா இருப்பார். அந்த டனல் வழியா ஃபர்ஸ்ட் நடந்து வந்தவர் தான் ஹெட்டா இருப்பார். பின்னாடி வந்தவன் என்னுடைய கமாண்டர்ல ஒர்க் பண்ண ஒரு கமாண்டர். ஸோ வந்து அவனை பார்த்துட்டு நீ தான் இறந்து போயிட்ட இல்லையா, நீ எப்படி என் பின்னாடி வந்த அப்படின்னோடனே, நான் இறக்கலையே, என்னோட சோல் வந்து இன்னுமே வந்துட்டு உயிரோட தான் இருக்கு, நான்லாம் சாவல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை பகுதிக்கு போயிட்டு, அது வரைக்கும் பாத்தீங்களா அங்கதான் வந்து என் அம்மா வந்துட்டு வீட்டுல இருக்காங்க, என் அம்மா கிட்ட வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கிட்ட வந்து சொல்லுவான். என்ன சொல்றான், இல்ல நீ செத்து போயிட்ட, நீ வந்து பொய்யா வந்து நீ உயிரோட இருக்கிறதா வந்து நீ நினைச்சிட்டு இருக்க, நீ செத்து போயிட்ட அவ்வளவுதான், நீ யார் கண்ணுக்கும் தெரிய மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த எட்டு வந்து சொல்லுவாரு. சொன்னதும் ஒரு 5 நிமிஷத்துல அந்த டன்னல்ல இருந்து அவ்வளோ பேர்ஸ் வந்து சோல்ஜர்ஸ் வந்து வருவாங்க. ஒரு 50 சோல்ஜர்ஸ் கிட்ட வந்து அதுக்குள்ள இருந்து வருவாங்க. வந்துட்டு எல்லாருமே சேம் அதே டைலாக் சொல்லுவாங்க, நான் வந்து எங்க ஃபேமிலியை பார்க்க போனோம், நாங்க வந்து சாவலை அப்படி இப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட் ஆயிடும். என்ன கில்ட் ஆகும்னா, இவரு கமாண்ட் பண்ணி அவங்கெல்லாம் வந்து இவர் பின்னாடி வந்த ஆளுங்க, ஆனா இவரு வந்து தப்பிச்சிட்டாரு, அந்த வேர்ல்டு வார்ல மத்தவங்க எல்லாரும் வந்து இறந்து போயிடுவாங்க. இது வந்து இவருக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கும். திடீர்னு அவரு கீழே பார்த்துட்டு மேல பார்க்கும் போது வந்து அந்த சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து மறைஞ்சு போயிடுவாங்க.
ஸோ அது வந்து அவருடைய உள் உணர்வா நம்ம கூட ஒருத்தவங்க வந்து டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம இப்படி ஒரு அநீதியை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கில்ட் இருக்கும். அண்ட் அதே டைம்ல அந்த டனல்ல இருந்து ஒரு நாய் ஓடி வந்துச்சு இல்லையா, அந்த நாய் திருப்பி இவர் பின்னாடி ஓடி வரும். ஓடி வந்து இவரை பார்த்து பயங்கரமா குலைக்கும். இவருக்கு வந்து பயந்துருவாரு மறுபடியும். திடீர்னு அந்த நாயும் வந்து மறைஞ்சு போயிடும். இது மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த நாய் யாரு அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய கில்ட். நம்ம மட்டும் உயிரோட இருக்கோம், நம்ம வந்து பார்த்து அவங்களுக்குலாம் வந்து சொல்லி கொடுத்தோம், அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, நம்ம மட்டும் அதுல இருந்து தப்பிச்சு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த கில்ட்டுல தான் வந்து அந்த நாய் குலைக்கிற மாதிரி வந்து சீனை வந்து அதுல காட்டியிருப்பாங்க. இது வரைக்கும் ட்ரீம்ஸ்ல வந்து நம்ம 4 பார்ட்ஸை வந்து பார்த்துருக்கோம். இதை வந்து நெக்ஸ்ட் வீக் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போறோம். இதுல இருக்கக்கூடிய பேலன்ஸ் 4 என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து சொல்றேன். அது வரைக்கும் நம்மளுடைய Cine Corner பாட்காஸ்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.